வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சட்டியில் என்னது பச்சையாக புரியுதுன்னு தானே பார்க்குறீங்க. எல்லா அம்மாக்களுமே தங்களோட பிள்ளைகளுக்கு சிறந்த உணவுகளை கொடுக்கணும்னு தான் நினைப்போம். அப்படி நினைக்கிற அம்மாக்களுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த சிற்றுண்டியை செய்கிறதுக்கு நான் அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். நல்ல வடிவை அரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இந்த மாவில் ரெண்டு தேக்கரண்டி ஈஸ்ட் போட்டுக்கொள்ளுவோம். ஈஸ்ட் அளந்த அதே கரண்டியால் நாலு கரண்டி சீனி போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் மாவை குழைச்சி கொள்வோம். ஆனால் தண்ணி விட்டு குழைக்கல. நான் இதில் முக்கியமான ஒரு பொருளை பேஸ்டாக்கி வச்சிருக்கிறேன். உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியமானது. வேற ஒன்றுமில்லை, எங்கட கொவ்வக்கீரை தான். கொவ்வக்கீரைக்கு கொஞ்சம் இளஞ்சூடான தண்ணி விட்டு உப்பும் போட்டு அப்படியே நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொண்டு அதை எங்கட மிக்சி கப்பில் போட்டுக்கொள்ளுவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்த வெள்ளைப்பூடுகளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளுவோம். இந்த கலவையை கொண்டு தான் நாங்கள் மா குழைக்க போகிறோம். இப்போ வாங்க மாவை குழைச்சி கொள்ளுவோம். வழமையாக நாங்கள் ஈஸ்ட் பாவிக்கிற நேரம் நல்ல இளஞ்சூடான தண்ணி விட்டுத்தான் மா குழைக்கிறது. ஆனால் இன்றைக்கு நான் பச்சை தண்ணி விட்டு தான் இந்த பேஸ்ட்டை அரைச்சிருக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால் இப்போ நல்ல வெயில் அடிக்குது. அதால் நாங்கள் பச்சை தண்ணியில் குழச்சி வச்சாலே ஈஸ்ட் நல்ல வடிவாக மா பொங்கி வரும். மாவை நாங்கள் நல்லா குழைச்சிட்டோம். இப்போ இந்த குழைச்ச மாவை அப்படியே நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைப்போம். ஏனெண்டா இந்த பாத்திரத்தில் அடியில் மாவெல்லாம் இருக்கிறபடியாக ஒட்டிரும். எண்ணெய் பூசின இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி நாங்கள் மூடி வைப்போம். ஒரு மணி நேரம் மூடி வச்சால் காணும், இது நல்லா பொங்கிரும். நாங்கள் மாவை மூடி வச்சுட்டு இந்த வடைக்கு ஏற்ற ஒரு சட்னி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னியை செய்கிறதுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கிறேன், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லி இவ்வளோ தான் எடுத்திருக்கிறேன். இதில் இந்த குண்டு மிளகாய் வந்து சரியாக உரைக்கும், அதால் நான் மூன்று தான் போட்டிருக்கிறேன்.
இது எல்லாத்தையும் எண்ணெய் விட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் ஒரு கொஞ்சமாக தான் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் லேசாக கொதித்ததுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலை, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். எண்ணெய் நல்லா கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னு சொன்னால் டக்குண்டு பொட்டுக்கடலைன்ற கலர் மாறிடும். பொட்டுக்கடலை ஓரளவு வறுபட்டு வரையக்குள்ள ஓரளவுக்கு நிறம் மாற தொடங்கிக்க நாங்கள் இதை இறக்கிற வேணும். இறக்கி நல்ல வடிவ ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். தண்ணி கொஞ்சமும் விட்டுக்கொள்ளுவோம். இதில் நான் கொதித்து ஆறின தண்ணி தான் விடுறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ எங்கட சுவையான சட்னி தயாராகிட்டுது. அதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு கொஞ்சம் தாளித்து போடுவோம். சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் கொதித்ததுக்கு பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலையும் செத்தல் மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக எங்கட மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுவோம். தூளை போட்டதுக்கு பிறகு லேசாக ஒருக்கா கலந்து விட்டுட்டு அப்படியே இறக்கி நாங்கள் எங்கட சட்னியில் சேர்த்துக்கொள்ளுவோம். சட்னி தயாராகிட்டுது. நாங்கள் வடை சாப்பிட்ற நேரம் தேசிக்காய் புளி சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மாவை திறந்து பார்ப்போம். இப்போ சரியாக ஒரு மணத்தியாலம் ஆகிட்டுது. மா நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவை ஒருக்கா அமர்த்தி விடுவோம். உள்ளுக்குள்ளே காற்று நிற்கும். அந்த காற்று வெளியாகிற மாதிரி வடிவாக ஒருக்கா அமர்த்தி விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக்கி கொள்ளுவோம். இப்படி உருண்டையாக்கிட்டு கையால் வடிவாக அழுத்தி விடுவோம். வட்டமாக அழுத்தி விட்டதுக்கு பிறகு பெருவிரலையும் நடுவிரலையும் சேர்த்து நடுவில் ஒருக்கா அழுத்தி விட்டு கொள்ளுவோம். நல்ல வடை ஷேப்புக்கு இதை தட்டி விடுவோம். இனி இதை நாங்கள் எண்ணெயில் பொரித்து எடுப்போம். இந்த வடை கோதுமை மாவில் செய்திருந்தாலும் சுகர்காரரும் தாராளமாக சாப்பிடலாம். ஏனெண்டா இதில் நாங்கள் சேர்த்திருக்கிற இந்த கொவ்வைக்கீரை வந்து சுகர்காரருக்கு நல்ல ஒரு அருமருந்து. கொவ்வைக்கீரையில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வயிற்றில் பூச்சி வாரது, பூச்சிக்கடி, பூச்சி தொல்லை இதுகளுக்கெல்லாம் இது நல்ல மருந்து.
இதை நீங்கள் கொவ்வக்கீரையில் மட்டும்தான் செய்யணுமெண்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த கீரையிலையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். எங்கட முளைக்கீரையில் செய்யலாம். அதே மாதிரி வாசம் இல்லாத கீரைகளில் செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் வாசம் இது பொன்னாங்கண்ணி மாதிரி கீரையில் செய்தோம்னு சொன்னால் அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரைன்ற வாசம் வரும். பிள்ளைகள் பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு கீரை கொடுக்குறதே பெரும்பாடு. முக்கியமாக பசலிக்கீரையில் செய்தால் இன்னும் நல்லம். பசலிக்கீரையில் வந்து எந்த வாசமும் இருக்காது. இந்த கொவ்வக்கீரையிலையும் எந்தவித வாசமும் இல்லை. அதால் தான் நான் இந்த கொவ்வக்கீரையை பயன்படுத்தியிருக்கிறேன் இதுக்கு. இந்த வடையை பொரிக்கக்குள்ள எண்ணெய் நல்லா சூடாகக்கூடாது. ஒரு நூற்றுக்கு ஐம்பது வீதம் அறுபது வீதம் சூடாகினதுக்கு பிறகு நீங்கள் வடையை போட வேணும். வடையை போட்டதுக்கு பிறகு அடுப்பை குறைச்சி வச்சு தான் இதை பொரிக்க வேணும். பிள்ளைகளுக்கு வீடுகளில் இது போல் செய்து கொடுங்க. கடைகளில் கண்டதையும் வேண்டி கொடுக்காதீங்க. நாங்கள் இதே போல் எல்லா வடைகளையும் பொரித்து எடுத்துக்கொள்வோம். இப்போ எங்கட சுவையான கொவ்வையில வடை தயாராகிட்டுது. கலர் தான் கொஞ்சம் மாறிட்டுது. எப்படியும் பொரிக்கிற நேரம் கீரைகளின் கலர் வித்தியாசப்படும். எங்கட வடை மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளுக்கு சாஃப்டாக இருக்குது. அமர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ளுக்கெல்லாம் நல்ல பச்சை நிறமாக தான் இருக்குது. உள்ளுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு. ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். இந்த சட்னியோட தொட்டு இந்த வடையை சாப்பிட அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. உண்மையிலே நீங்கள் பிள்ளைகளுக்கு கட்டாயம் செய்து கொடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளது என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மிக்க நன்றி.